குவைத்திலிருந்து முகமது ரஃபீக் என்பவர் கேட்கிறார், குர்ஆனுக்கு முரண்பட்ட ஹதீஸுகளை பதிவு செய்த புகாரி, முஸ்லீம் ஆகியோர் உங்கள் பார்வையில் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இது எது கேட்குறாங்கன்னு கேட்டால், குர்ஆனுக்கு முரண்படுகிற ஹதீஸுகளை ஏற்கக்கூடாது. quran என்பது மிக அதிக அளவிலே பாதுகாக்கப்பட்ட ஒரு வகி. ஹதீஸை பொறுத்த வரைக்கும் ஓரிருவரால் சிலரால் அறிவிக்கப்படுகிற ஒரு செய்தி, சிலரால் அறிவிக்கப்படுகிற ஒரு செய்தி ஒட்டுமொத்த சமுதாயத்தினாலும் அறிவிக்கப்படுகிற திருக்குரான் செய்தியோடு முரண்படுமையானால் அந்த செய்தியை ஏற்கக்கூடாது என்று நம்ம சொல்லி வருகிறோம். இது ஹதீஸ் கலையிலே உள்ள ஒரு விதி தான். ஹதீஸ் கலையில் எந்த அளவுக்கு விதி இருக்கிறது என்று சொன்னால், நம்பகமானவர்கள் அதிகமான பேர் அறிவிக்கிறதுக்கு மாற்றமாக கம்மியான பேர் அறிவிப்பது இருக்குமையானால் அதையும் தள்ளிவிட வேண்டும். இது ஹதீஸ் கலையில் உள்ள ஒரு விதி. அதாவது நம்பகமான 10 பேர் ஒரு செய்தியை ஒரே மாதிரி அறிவிக்கிறாங்க, ஒரு 5 பேர் அதுக்கு மாற்றமாக அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த 5 பேர் நம்பகமாக இருந்தாலும் அந்த ஹதீஸை நம்ம விட்டுறணும். ஏன்னா 5 பேரை விட 10 பேருடைய இதில் நம்பிக்கை கூட. 10 பேர் சமமாக இருக்கணும். அந்த 10 பேரும் நல்ல தரமான ஆட்களாக இருக்க வேண்டும். இந்த 5 பேர் அதே மாதிரி இருந்தார்களே ஆனால் அவ்வளோ பேர் நம்பகமான ஆட்கள் என்று வைத்து கொண்டாலும் நம்ம 5 பேர் சொல்வதை தள்ளிவிட்டு 10 பேர் சொல்வதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை ஹதீஸ quran நம்ம இந்த நிலைப்பாட்டை மறுக்கிறாங்கல்ல, குரானுக்கு முரண்படுற ஹதீஸை ஏற்றுக்கிற கூடாது என்ற நிலைப்பாட்டை மறுக்கிறாங்க இல்லையா, அவங்க இதை ஏற்றுக்கிறாங்க. எதை ஏற்றுக்கிறாங்க? அதிகமானவர் அறிவிக்கிற ஹதீஸுக்கு மாற்றமாக கம்மியானவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் இருக்குமேயானால் கம்மியானவர்கள் அறிவிக்கிற ஹதீஸை விட்டுறணும், இது ஷாது அப்படின்னு சொல்லி அது மஹ்பூல், அது பாதுகாக்கப்பட்டது, இது ஷாது என்று சொல்லி அந்த விதி இருக்கிறது ஹதீஸில். அப்போ ஹதீஸ் அவங்களும் மறுக்கிறாங்க. அதாவது குரானுக்கு மாற்றமாக இருந்தால் ஏற்றுக்கிற கூடாதுன்னு சொன்னால் அவங்களுக்கு அதை ஒத்துக்கொள்ள முடியவில்லை. அதே நேரத்தில் ஹதீஸுக்கு ஹதீஸ் முரண்படுதுன்னு வைங்க, அப்போ எல்லாமே நம்பகமானவர் வழியாக அறிவிக்கப்படுதுன்னு வைங்க, அப்போ என்ன விதியை கடைப்பிடிக்கிறாங்கன்னு கேட்டால், அதிகமானவங்க அறிவிக்கிறதுக்கு மாற்றமாக கம்மியான ஆள் அறிவிக்கும் போது கம்மியான ஆட்கள்கிட்ட தான் தவறு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, அதிகமான ஆள்கிட்ட தவறு ஏற்பட வாய்ப்பில்லை என்று சொல்லி அதை நிராகரிக்கணுங்கிறாங்க. ஹதீஸை நிராகரிக்கிறாங்க. ஹதீஸுக்கு ஹதீஸ் முரண்பட்டால் ஹதீஸ் நிராகரிப்பாங்களாம். அப்ப ஹதீஸ் நிராகரிப்பார்களாக அவங்க ஆக மாட்டாங்களாம். குரானுக்கு முரண்படுது. quran என்பது என்ன? ஹதீஸுங்கிறது ஒரு 10 பேர் 5 பேர் அறிவிக்கிற செய்தி ஹதீஸுங்கிறது. குரான்ங்கிறது ஒட்டுமொத்த சஹாபாக்களும் இதுதான் quran என்று அடுத்த சமுதாயத்துக்கு சொன்னார்கள்.
அந்த அடுத்த சமுதாயம் இதுதான் quran என்று அதுக்கடுத்த சமுதாயத்துக்கு சொல்லுது. சமுதாயம் சமுதாயம் சமுதாயமாகவே என்ன செய்கிறது? ஒன்று ரெண்டு பேர் சில மாற்று கருத்து சொல்லியிருந்தால் கூட ஒட்டுமொத்த அது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாத சின்ன நம்பர். இப்னு மசூத் மாதிரி சில ஆளுக்கு என்ன செய்வாங்க, சிலது மறுத்திருப்பாங்க. அதை கழிச்சிட்டு பார்த்தால் ஒட்டுமொத்த உம்மத்துகளும் 14 நூற்றாண்டுகளாக சங்கிலி தொடராக இதுதான் அல்லாட்டிருந்து வந்த செய்தி என்று முகமது நபி சொன்னார்கள். அந்த ஒரு அடிப்படையில் நமக்கு செய்தி வருகிறது. இவ்வளவு பேர் சொல்வதற்கு மாற்றமாக hadees இருந்தால் எப்படி ஏற்றுக்கொள்வதுன்னு சொல்லி நம்ம கேட்கும்போது, அது எப்படி குரானுக்கு hadees முரண்படு நீங்க வழங்குற தப்பா வழங்குறீங்க என்று சொல்றாங்க. அப்ப ஹதீஸுக்கு hadees முரண்படுங்கிற ஒத்துக்கிறாங்க. ஹதீஸுக்கு எப்படி hadees முரண்படும்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப என்ன வழங்கி இருக்கிறது என்றால், குரானுடைய முக்கியத்துவத்தை விட அவர்களுக்கு hadees முக்கியத்துவம் கூடுதலாக தெரிகிறது. அப்படி வந்து வார்த்தெடுக்கப்பட்டுட்டாங்க. hadees ஹதீஸுங்கிற ஹதீஸை எந்த இடத்துல வைக்கணும், quran எந்த இடத்துல வைக்கணுங்கிறது விளங்காம வச்சுட்டாங்க. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, அந்த ஹதீஸ்ல இந்த சாதுங்கிறதையும் பதிவு செஞ்சிருக்கிறாங்கல்ல, சாதாரண ஹதீஸுகள்லாம். அப்ப வந்து அந்த இமாம்களுடைய நிலைமை என்ன? இதே கேள்வி நமக்கு மட்டும் வராது. இது குரானுக்கு முரண்பட்டால் ஹதீஸை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொன்னா, அந்த ஹதீஸுகளை புகாரி முஸ்லிம்லாம் பதிவு செஞ்சிருக்கிறாங்களே, அவங்க நிலை என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம என்ன திருப்பி கேட்கிறோம்னா, சாதாரண ஹதீஸுகள் இருக்குதுல்ல, அதை பதிவு செஞ்சிருக்கிறாங்கல்ல தங்கள் நூல்கள்ல. அப்ப சாதாரண நூல்கள்ல பதிவு தவறான செய்தி தானே பதிவு பண்ணியிருக்கிறாங்க, அவங்க நிலைமை என்ன? இதே கேள்வி அங்கே யாரும் இதில் தப்பிக்க இயலாது. இந்த கேள்வி வந்து நாம மாத்திரம் பதில் சொல்ல வேண்டிய கேள்வி கிடையாது, அனைவரும் சொல்ல வேண்டிய கேள்வி. அப்ப குரானுக்கு மாற்றமான ஹதீஸ்களை உங்க பதிவு செஞ்சிருந்தாலும் சரி, அதிகமானவர்கள் அறிவிக்கிறதுக்கு மாற்றமாக கம்மியானவர்கள் அறிவிக்கிறாங்களே அதை பதிவு செய்திருந்தாலும் சரி, அந்த ஆட்களை பற்றி என்ன கருத்து என்று கேட்டால் அதை பற்றி நம்ம ஒரு கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. புகாரி இமாம் என்ன, முஸ்லிம் என்னன்னு கேட்டால், மூசா நபி அவர்கள் ஃபிரௌனிடத்துல சொன்ன அந்த பதிலை தான் நாம் பதிலாக சொல்லுவோம். என்ன பதில் சொன்னாங்க? ஃபிரௌன்கிட்ட போய் இந்த ஏகத்துவத்தை சொல்றாங்க. சொன்னோன்னு என்ன செய்யறான், நீ இப்பதான் புதுசா சொல்ற, இதுக்கு முந்தைய நம்ம முன்னோர்கள்லாம் அந்த கொள்கையில் இருக்கல, அவங்க கதி என்ன அப்படின்னு கேட்கறான். என்ன கேட்கறான்? மூசா நபி சொன்னவொன்னே அந்த கொள்கை சரியான்னு பார்க்கணும், அல்லது மூசா நபியுடைய கொள்கை தவறுன்னா அந்த வாதத்தை வச்சு அவன் வந்து எதிர்வாதம் செய்யணும். அதை விட்டுட்டு என்ன கேட்கறான்னு கேட்டா, ஃபமா பாலுல் குருனில் ஊலா, முந்தைய சமுதாயங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறான். இது 20வது அத்தியாயத்துல 51வது வசனத்தில் இருக்கிறது. எதுக்கு இதை கேட்கறான்னு கேட்டா, அப்ப இந்த தவறான கொள்கையில முன்னோர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு மூசா சொன்னார்னு சொன்னா மக்களை உசுப்பியோட வசதியா இருக்கும், தூண்டி விடலாம். பாருங்க, உங்க முன்னோர்களை எல்லாம் உங்க அப்பன் பாட்டெல்லாம் காஃபிருங்கிறாரு, உங்க அப்பன் பாட்டெல்லாம் நரகத்துக்கு போவார்னு மூசா சொல்றாரு என்று சொல்வதற்கு தந்திரமாக அவன் என்ன கேட்கறான் பதிலு, ஃபமா பாலுல் குருனில் ஊலா, முந்தி உள்ள சமுதாயங்களின் நிலைமை என்ன அப்படின்னு கேட்குறான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? இதுக்கு பதிலு அவர்கள்லாம் தவறான கொள்கையில் இருந்தாங்க, அதனால அவங்க நரகவாசி தான் அப்படின்னு சொல்லாம என்ன சொல்றாங்க தெரியுமா? கால இல்முஹா இந்த ரப்பி ஃபி கிதாப், அது பற்றிய ஞானம் என் இறைவனின் பதிவேட்டில் இருக்கிறது. லா யலில்லு ரப்பி வலா யன்சா, என் இறைவன் எதையும் மறக்க மாட்டான், தப்பான முடிவு எடுக்க மாட்டான். அவங்களுக்கு என்ன முடிவு எடுக்கணுமோ அவன் எடுப்பான். அவங்க எங்க போவாங்க அது என் வேலை கிடையாது, இந்த கொள்கை தவறு, அதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னார்கள் என்பதை அடுத்த வசனம் 20:51 ஃபிரௌன் கேட்ட கேள்வி இருக்கிறது. 20:52 மூசா நபி சொன்ன பதில் இருக்கிறது. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? அவங்க என்ன, இவங்க அபு ஹனீஃபா பத்தி என்ன கருத்து, இதே மாதிரி கேட்கலாம்ல. அபு ஹனீஃபா மதுஹப் இல்லைங்கிறீங்க, அபு ஹனீஃபா நரகத்துக்கு போறான், அது ஏன் வேலை கிடையாது. அது இந்த கருத்தை ஏத்துக்கலாமா இல்லையா? அபு ஹனீஃபா ஒரு கருத்து சொல்றாரா, குரானுக்கு மாத்தமா இருக்குதா, ஹதீஸ் மாத்தமா இருக்குதா, அதை ஏத்துக்கிறோமா இல்லையா? அதுதான் ஆய்வு செய்யுமே தவிர அவர் யாரு அவர் யாருன்னு ஆய்வு செஞ்சு எனக்கு ஆக போறது என்ன, அது செய்யாதீங்கன்னு மூசா நபியுடைய அந்த வரலாறு மூலமாக எல்லாம் நமக்கு பாடம் கத்துறான். அதெல்லாம் சொல்லாதீங்க. முந்தி உள்ள ஆட்களை பற்றி பேசுறதா இருந்தா அந்த கருத்து சரியா தவறா என்று மட்டும்தான் விவாதிக்கணும். முந்தி உள்ள ஆளுக்கு அவரை பதிவு செஞ்சு திருந்திருப்பாங்க, புரியாம செஞ்சிருப்பாங்க, பல அவங்களுக்கு சில நியாயங்கள் இருக்கும், நமக்கு தெரியவில்லை. அது ரப்புக்கு தான் தெரியும், படைத்த இறைவனுக்கு தான் தெரியும். அப்ப இறைவன் தான் அது குறித்து முடிவு செய்வான் என்ற வார்த்தையை தான் யார் முன்னோர்களை பற்றி கேட்டாலும் சொல்லணும். அபு ஹனீஃபா கேட்டாலும் அதான் பதில், புகாரி பற்றி கேட்டாலும் அதான் பதில், ஷாஃபி இமாம் கேட்டாலும் அதான் பதில். யாரை பற்றி நீங்கள் கேட்டாலும் சரிதான், பதில் என்ன? அது எங்களுக்கு அல்லாஹ் செய்யற முடிவு. முந்தி உள்ளவங்களை பற்றி என்ன முடிவு? நாம என்ன செய்யறோம்? இது தவறான செய்தி, இது குரானுக்கு மாத்தம், இதை ஏற்றுக்கொள்வதா இல்லையா, அதுதான் நம்மளோட தொடர்புடைய விஷயங்கள். அவர் யார் என்னன்னு முடிவு செய்வதில் நமக்கு பின்பற்றுவதற்கோ நம்ம அவங்கள வந்து ரசூலா ஏற்றுக்கிற போறோமா? இல்லை. நமக்கு ரசூல அல்லாஹ் ரசூலோடு நின்றுக்கிற நமக்கு வந்து அவர் என்ன ஆவார் இவர் என்ன ஆவாருங்கிறதுக்கான விடையை தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அது சொல்வதற்கு உரிமையும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா பொதுவாக இஸ்லாமிய அடிப்படையில் குழந்தைகள் வந்து குற்றவாளிகளா? இல்லை. ஒருத்தன் குற்றவாளியை எப்போ ஆகுவான்? பருவம் அடைஞ்சி விவரம் தெரிஞ்சு ஒரு தவறை செஞ்சால் அவன் குற்றவாளி ஆகுவான். அப்ப குழந்தைகளா இருக்க பருவம் அடைகிறதுக்கு முன்னாடி உள்ளவங்க என்ன மாதிரியான தப்பு செஞ்சாலும் அவங்க குற்றவாளியானா இல்லை. இது முஸ்லீமுடைய பிள்ளைகளுக்கு அதுதான், காஃபிருடைய பிள்ளை அதானே. ஒரு முஸ்லீம் அல்லாதவருடைய குழந்தை வந்து இருக்கிறது, அது அது காஃபிர் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தை இறந்து விட்டது, முஸ்லீம் குழந்தையா காபிர் குழந்தையா அது சொல்லப்படலை. அப்போ ஒரு குழந்தை இறந்த உடனே ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அந்த செய்தி கிடைச்ச உடனே அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இப்போ இருக்கிறாங்க, அவங்களும் இதை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சொல்றாங்க, தூபாலஹு உஸ்பூரும் மின் அசாஃபில் ஜன்னா, இந்த குழந்தைக்கு நற்செய்தி உண்டாகட்டுமாக, இது சொர்க்கத்தின் சிட்டுக்குருவிகளில் ஒரு சிட்டுக்குருவி, இந்த குழந்தை சொர்க்கத்துடைய சிட்டுக்குருவி அப்படிங்கிறாங்க ஆயிஷா நாயகி. அவங்க எதை வச்சு சொல்றாங்க? நம்ம அறிந்திருக்கிற லாஜிக் பிரகாரம் அதான் சட்டம். லாஜிக் பிரகாரம் என்ன, குழந்தைக்கு குற்றம் கிடையாது. குழந்தை மூத்தா போச்சுன்னா அது திருடின குற்றம், கொலை செஞ்ச குற்றம், தொழுவுலைங்கிற குற்றம், நோன்பு வைக்கலைங்கிற எந்த குற்றமும் வராது. குழந்தைங்கிறதுக்கு வந்து எந்த ஒரு கடமையும் அதில் ஆக்கவே இல்லை. ஒரு கடமையும் ஆக்காம இருக்கும்போது அது மூத்தா இருக்கும் பொழுது சொர்க்கத்தின் சிட்டுக்குருவின்னு சொல்லலாம்னு ஆயிஷா நாயுடைய அவங்க அறிந்திருக்கிற மார்க்க அறிவு சொல்ல சொல்லுது. நம்ம அறிவு அப்படிதான் சொல்ல சொல்லும். ஆனால் சொல்லலாமான்னு சொல்லக்கூடாது. ஏன்? நமக்கு உள் மனசுல அப்படி சொன்னாலும் குழந்தை அது என்ன செஞ்சு அதுக்கெல்லாம் அப்படி தண்டிப்பான் என்று இருந்தாலும் அதை சொல்லக்கூடாது. என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அவளா தத்ரீன அன்னல்லாஹ் ஹலக்கல் ஜன்னத்தோ ஹலக்கன்னார் ஃபஹலக்கலி ஹாதிஹி அகலன் வலி ஹாதிஹி அகலன். ஆயிஷா நாய், ஆயிஷா உனக்கு தெரியாதா, அல்லாஹ் சொர்க்கத்துக்கு சிலரை படைச்சிருக்கிறான், நரகத்துக்குன்னு சிலரை படைச்சிருக்கிறான், சொர்க்கத்தையும் படைச்சிருக்கிறான், நரகத்தையும் படைச்சிருக்கிறான். அது அவன் தான் முடிவெடுப்பான். இது சொல்வது தவறாங்கிற விஷயத்திற்கு பேசக்கூடாது என்ற இந்த ஒரு இது முஸ்லீம்ல வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான hadees. அப்ப இந்த ஒரு அடிப்படையில் நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, புகாரியா இருந்தா முஸ்லீமா இருந்தாலும் சரி, அவர்கள் செய்ததற்கு அவர்களை பற்றி நமக்கு மார்க் என்ன அது நாங்கள் போட தேவை கிடையாது. அவர் பதிவு செஞ்சிருந்தாலும் ஏத்துக்கிறலாமா? நம்ம அமல் செய்யற விஷயம் அங்கதான் நிற்கிறது. குரானுக்கு மாத்தம் ஏத்துக்கிற மாட்டோம். ஏன் ஏத்துக்கிற மாட்டோம்? குரானுக்கு மாத்தம் ஒரே வார்த்தை எல்லாம் தப்பிச்சுக்கலாம். அப்ப அந்த மாதிரி அடிப்படையில் தான் எடுக்கணுமே தவிர இது வந்து அவங்கள பத்தி என்ன இவங்கள பத்தி என்ன, நம்ம விட்டு மரணித்து போயிட்டாங்கல்ல அவங்கள பற்றி நம்ம என்ன செய்யக்கூடாது, ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அவங்களோட நமக்கு எந்த விதமான உறவோ கொடுக்கணும் எதுவுமே வரப்போறது இல்லை. இதுதான் அதுக்குரிய பதில்.